உலகில் எல்லாமே அழியக்கூடியவை, மனிதர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அழியக்கூடியவை. எல்லாவற்றுக்கும் அழிவு இருக்கிறது. சிறியவர்களுக்கும் மரணம் உண்டு, பெரியவர்களுக்கும் மரணம் உண்டு, பணக்காரனுக்கும் மரணம் இருக்கிறது, வறியவனுக்கும் மரணம் இருக்கிறது, அரசனுக்கும் மரணம் உண்டு, ஒரு ஆண்டிக்கும் மரணம் உண்டு. உலகத்தில் உள்ள விலங்குகள், உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் மரணம் இருக்கிறது. உயிர்களை கைப்பற்றுகிற அந்த மரண வானவருக்கும் மரணம் இருக்கிறது. எல்லோரும் மரணிக்கப் போகிறார்கள், அல்லாஹ் ஒருவனை தவிர. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் தம்முடைய புஸ்தானுல் வாஇஸீன் என்ற கிதாபில் சொல்கிறார்கள், எல்லா படைப்புகளும் அழிந்து நாசமான பிறகு எல்லா படைப்புகளும் இறந்து விட்டிருப்பார்கள். மலைகள், காடுகள், மரங்கள், ஆறுகள் எதுவுமே இருக்காது. இப்போ அல்லாஹ் மலக்குல் மௌத்திடம் கேட்பான், யார் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். அவனுக்கு தெரியும், இருந்தாலும் அவன் அவரிடத்திலே விசாரிப்பான். அப்போது அவர் சொல்வார், ஜிப்ரீல் இருக்கிறார், மீகாயில் இருக்கிறார், இஸ்ராஃபீல் இருக்கிறார், உன்னுடைய இந்த பலவீனமான அடியான் இருக்கிறேன் என்று சொல்வார். அல்லாஹ் சொல்வான், ஜிப்ரீலுடைய உயிரை கைப்பற்றுங்கள் என்று. மலக்குல் மௌத் ஜிப்ரீலுடைய உயிரை கைப்பற்ற வருகிற போது அவர் சஜிதாவில் இருப்பார். அவரிடம் மலக்குல் மௌத்து சொல்வார், அல்லாஹ் உங்களுடைய உயிரை கைப்பற்ற சொன்னான் என்று. அப்போது அவர் அல்லாஹ்விடம் எனக்கு மரண கஷ்டத்தை லேசாக்கு என்று துவா செய்வார். யார்? ஜிப்ரீல். அவர் எந்த பாவமும் செய்யாதவர். அவர்களுக்கு, மலக்குமார்களுக்கு பாவ சிந்தனை வராது. அவர் அல்லாட்ட கேட்பாரு, எனக்கு மரண கஷ்டத்தை லேசாக்குன்னு சொல்லி ஜிப்ரீல் கைப்பற்றப்பட்டு விடுவார். பிறகு அல்லாஹ் கேட்பான், இப்ப யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அவர் சொல்வார், மீகாயில், இஸ்ராஃபீல், நான் இருக்கிறேன் என்று. அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுவான், இப்போ மீகாயிலுடைய உயிரை கைப்பற்றுங்கன்னு சொல்லி. மீகாயிலுடைய உயிரை கைப்பற்ற வருகிற போது அவர்தான் மனிதர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அந்த மழைக்கான பொறுப்பாளர். அவர் மழை பொழிவிப்பதற்கு மேகத்தை விரட்டி கொண்டிருப்பார். மலக்குல் மௌத் அவரிடம் கேட்பார், இப்போது பூமியிலே யாருக்காக மழை பொழிந்து என்ன ஆகப் போகிறது? எல்லாமே அழிந்து விட்டது, யாருக்காக இந்த மழை? அல்லாஹ் உங்களுடைய உயிரை கைப்பற்ற சொன்னான் என்று சொல்வார். உடனே அவரும் அல்லாவிடம் கேட்பார், அல்லாஹ் எனக்கு மரண கஷ்டத்தை லேசாக்கு. அவரும் கைப்பற்றப்பட்டு விடுவார். இறுதியில் அல்லாஹ் கேட்பான், இப்ப யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ இஸ்ராஃபீலும் தானும் இருப்பதாக சொல்வார். இஸ்ராஃபீல் யார்? அவர்தான் சூர் ஊதப்படுவதற்காக நியமிக்கப்பட்ட வானவர். அவரிடம் வந்து மலக்குல் மௌத்து சொல்வாங்க, உங்க உயிரை அல்லாஹ் கைப்பற்ற சொன்னான் என்று. அப்போது அவர் சொல்வார், சுபஹானமன் தஃபர்ரத பில் பகா சுபஹானமன் கஹரல் இபாத பில் மௌத் என்று சொல்வார். அந்த ரப்பு தூயவன், அவன் மட்டுமே அழியாமல் இருக்கக்கூடியவன், அவனுக்கு அழிவு கிடையாது. மனிதர்களை மரணத்தை கொண்டு அடக்கி ஆள்பவன் அத்தகைய ரப்பு தூயவன் என்று சொல்வார். அவருடைய உயிரும் கைப்பற்றப்பட்டு விடும். இறுதியிலே மலக்குல் மௌத் மட்டும் இருப்பார். அல்லாஹ் அவருக்கு சொல்வான், சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில் போய் நின்று நீர் ஒரு சப்தமிடும், நீரும் மரணித்து விடுவீராகன்னு சொல்லுவான். அவரும் அதே மாதிரி சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில் வந்து ஒரு சத்தமிடுவார். அந்த சத்தத்தை கேட்டா எந்த படைப்பும் உயிரோடு இருக்காது, அவரும் இறந்து விடுவார். எல்லாம் அழிஞ்சிரும், எல்லாமே அழிஞ்சிரும். இப்ப அல்லாஹத்தாலா பிரபஞ்சத்தை அழைத்து கேட்பான், எல்லாத்தையும் கேட்பான். ஐன அன்ஹாருக், இங்கே ஓடிய ஆறுகள் எங்கே, கடல்கள் எங்கே, இங்கே இருந்த மரங்கள் எங்கே, இங்கே வசித்த மனிதர்களும் விலங்குகளும் எங்கே, இந்த நிலத்தை ஆட்சி செய்த மன்னர்களும் அவர்களுடைய வாரிசுகளும் எங்கே, நான் தான் என்று ஆணவத்தோடு திரிந்து கொண்டிருந்த சர்வாதிகாரிகள் எங்கே, என் ரிசுக்கை சாப்பிட்டு கொண்டு என் அல்லாதவர்களை வழிபட்டார்களே அத்தகைய இணை வைப்பாளர்கள் எங்கே? இன்றைய தினம் லிமனில் முல்குல் யௌம், இன்றைய தினம் ஆட்சி அதிகாரம் யாருக்கானது என்று அல்லாஹ் கேட்பான். யார் பதில் சொல்வார்? அவனே பதில் சொல்வான், லில்லாஹில் அல் வாஹிதில் அல் கஹார், ஏகனாகிய அடக்கியாள்பவனாகிய அந்த அல்லாஹுக்கே ஆட்சி அதிகாரம். இதுதான் இமாம் இப்னுல் ஜௌசி சொல்றாங்க. இந்த சம்பவத்தை எல்லாம் அழியக்கூடியது. இதைத்தான் நாம சூரத்துர் ரஹ்மான்ல கேட்கிறோம். குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழியும். வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அந்த அழிவு உலகத்தில் அல்லாஹ் எப்போதும் நமக்கு காட்டி கொண்டு தான் இருக்கிறான். நேற்றைய நிகழ்வு நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு கற்பனைகள், எத்தனை எத்தனை எண்ணங்களோடு புறப்பட்டிருப்பார்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு. புறப்பட்ட சில நிமிடங்களில் நடந்த ஒரு கோரமான ஒரு விபத்து, இதுதான் திடீர் மரணம்.